அரசாட்சி நடக்குதா என்ன அராஜக ஆட்சி நடக்குதா? இவங்களை ஒழிக்க முடியாத அவங்கள. நான் திமுக காரனா ஓட்டு போட்டவன் தான். இப்ப வெறுக்கிறேன் நான் திமுகவையே. டெய்லி 2-3 கொலை வெட்டி போடுறான், கொளுத்தி போடுறான். எங்கெங்க என்னென்ன நடக்குது அநியாயம்? இந்த மாதிரி எந்த ஆட்சியும் நடக்கவே இல்லை.
கடந்த 2.5 வருஷத்துல வந்து நிறைய படுகொலைகள் நடக்கிறதால திமுக ஆட்சியில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு ThiruvarulTV புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அண்ணா, தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு எப்படின்னா இருக்கு?
சீரழிஞ்சு போய் கிடக்குது திமுக ஆட்சி. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கலைஞர் பிரினா ஓரளவுக்கு இருந்தது. இப்போ சீரழிஞ்சு கெட்டி கீரை வஞ்சின்னு டெய்லி 2 கொலை 3 கொலை. என்ன அது? அரசாட்சி நடக்குதா என்ன அராஜக ஆட்சி நடக்குதா? இவங்களை ஒழிக்க முடியாத அவங்கள. நான் திமுக காரனா ஓட்டு போட்டவன் தான். இப்ப வெறுக்கிறேன் நான் திமுகவையே. டெய்லி 2-3 கொலை வெட்டி போடுறான், கொளுத்தி போடுறான். எங்கெங்க என்னென்ன நடக்குது அநியாயம்? இந்த மாதிரி எந்த ஆட்சியும் நடக்கவே இல்லை.
இதுக்கு முந்தின இருந்த அண்ணா திமுக ஆட்சி கூட பரவாயில்லையா?
ஓரளவுக்கு நான் திமுக காரன் தான். ஆனா ஜெயலலிதா இருந்த வரைக்கும் ஓரளவுக்கு சட்ட ஒழுங்கெல்லாம் கரெக்டா இருந்தது. இப்போ இந்த ஆட்சி வந்து 3 வருஷமா சாதிச்சுட்டேன், கெதிச்சுட்டேன், என்னென்னமோ பெருமை பேசுறாங்க தவிர ஒண்ணும் கிடையாது. டெய்லி 3 கொலை, பேப்பரை பிச்சா டெய்லி வெட்டு குத்து, பகிரங்கமா கத்திட்டு வெட்டுறான். இதை விட என்ன சொல்லணும் உங்களுக்கு? இவங்க ஆட்சியில் இருக்குது எதுக்கு? டாஸ்மாக் கடை மூணுனாங்க, மூணுனாங்களா? இந்த மாதிரி கேவலமான ஒரு ஆட்சி நான் பார்த்ததே கிடையாது. வந்தவொடனே சைன் பண்றேன் அப்படின்னாரா கனிமொழியும் சொல்லிச்சு, ஸ்டாலினும் சொன்னாரு. எதனா பண்ணாங்களா? எதுவும் பண்ணல. எவ்வளவு விஷயம்.
சரி, ஆனா இப்ப முதல்வர் ஸ்டாலின் அவர் என்ன சொன்னாருன்னா, எந்த கொம்பனாலே குறை சொல்ல முடியாத ஆட்சியை நாங்க கொடுக்குறோம் அப்படின்னாரு.
அவர் சொல்லுவார், நாங்க சொல்லணும், பொதுமக்கள் நாங்க சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது, நாங்க சொல்லணும். ஒவ்வொரு மனுஷனும் அப்படி வெறுப்புல இருக்கிறோம் நாங்கெல்லாம். ஆட்சி எப்ப டிஸ்மிஸ் ஆகும்ட்டு modi கண்டிப்பா பண்ணுவாரு. அவர் நேர்மையான மனுஷன் அவரு.
நீங்க 2021 திமுக தான் ஓட்டு போட்டீங்களா?
ஆமா சார், இது வரைக்கும் திமுக தான் ஓட்டு போடுவேன். விசுவாசி நான் திமுக. ஆனா இப்போ இந்த 3 வருஷம் ஆட்சியில ரொம்ப நொந்துட்டேன்.
எவ்வளவு மார்க்னா கொடுப்பீங்க 10க்கு?
2 மார்க் கொடுக்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல கொடுக்கவே முடியாது. 2 மார்க் கூட வேஸ்ட், 1 தான்.
சட்டம் ஒழுங்கு dmk பீரியட்ல ரொம்ப ஒஸ்ட்டு தான் சொல்ல முடியும். கூலிப்படையிலேருந்து எல்லாமே இப்போ அதிகமாக புதுசாக இப்போ கஞ்சா அதிகமாக சேர்ந்து போயிருக்குது. ஒரு வருஷமாக தான் கஞ்சா அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன், பப்ளிக்காகவே தெரியுது. ஆனால் ஏற்கனவே வித்துருந்தா இருந்தால் அது வெளியே தெரியல. ஆனால் இப்போ அதிகமாக இருக்குது. இப்போ எல்லாருமே ஏடிஎம் பீரியடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரிக்டாக எல்லாம் ஆஃபீஸர் இருந்தாங்க, ஒரு பயம் இருந்தது சில பேர். இப்போ பண்ணுறதெல்லாம் கட்சிக்காரன் பண்ணுறான், எவன்டா கேட்க போகிறான்ற நிலைமை தானே இப்போ இருக்குது.
எவ்வளவு மார்க்னா கொடுப்பீங்க சட்ட ஒழுங்கு இந்த திமுக ஆட்சியில?
ஒரு 20% அவ்வளோ தான் கொடுக்க முடியும்.
சட்டம் ஒழுங்கு இப்போ யார் கையில் இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, லோக்கலி உள்ள பொலிட்டீஷியன் கைகளில் அவ்வளோ இருக்குது. சட்டவிரோதமாக அவ்வளோ நடவடிக்கைகளை போகிறாங்க, அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு போலீஸோட கையை பிடிச்சி கட்டி போட்டு வச்சிருக்கு. போலீஸால் எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாது. இதுதான் தமிழ்நாட்டோட நிலைமை. இதே நிலைமை நீடிச்சு ஆனால் எக்கனாமிக்கலி பொலிட்டிக்கலி தமிழ்நாடு வீக்காகி போகும்.
ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நாங்க கொடுத்துட்டு இருக்கோங்கிறாரு.
இவருடைய கதையெல்லாம் இங்கே எடுக்காதீங்க இருக்கும். பேப்பரை பார்த்து படிக்கிற ஆளெல்லாம் வச்சு இது என்னத்து பேசுறதுங்கிறது இருக்குல்ல, சரி விடுங்க. ஐயோ பாவம், தமிழ்நாட்டோட தலையெழுத்து மோசம், வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. பிஏ படித்தவனெல்லாம் சொல்லிட்டு இருக்கு, பிஏ ஒருத்தன் குறை சொல்றான் திமுக காரன். 100 annamalai வந்தாலும் திருத்த முடியாது. ஹோம் மினிஸ்டர் யார் கையில் இருக்கு? முதலமைச்சர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு? அப்ப ஏதோ ஒரு லோகத்தில் இருக்காரு. என்ன அவர் என்ன லோகத்தில் இருக்காருன்னே தெரியல.
ரொம்ப மோசமாக இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கொலைகள்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு வந்து சரியில்லை தாங்க. முக்கியமான அரசியல் தலைவர் வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. ஒரு உத்தரவாதமே கிடையாது. நிறைய வந்து செயின் ஸ்நாச்சிங் அந்த மாதிரிலாம் நடக்குது. பொதுமக்கள் வந்து பாதுகாப்பாக வந்து போகிறதுக்கு வர்றதுக்கு இன்னும் ஏதுவான ஒரு நிலை இப்போ இல்லை. இதே ஜெயலலிதா ஆட்சியெல்லாம் சட்டம் ஒழுங்கு ரொம்ப கரெக்டாக இருக்குமே. ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அடுத்த செகண்டே வந்து அவங்க அந்த இருக்கிற குரூப்பாக காவல்துறையை மாற்றிடுவாங்க. அவங்களுடைய இது வந்து லா அண்ட் ஆர்டர்லாம் ரொம்ப பக்காவாக இருக்கும். இப்போ வந்து அது மாதிரி கிடையாது. கடந்த 2.5 வருஷத்தில் வந்து நிறைய படுகொலைகள் நடக்கிறதால திமுக ஆட்சியில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம்? தேர்ந்து எதுக்கு ஒரு முதலமைச்சர் எடுக்கிறோம்? அவர் நாட்டை காப்பாற்றுறாரு, மக்களை காப்பாற்றுறாரு, எல்லாரையும் காப்பாற்றுறாரு. அப்போ அவர் தானே எல்லாரும் பாதுகாத்துக்கணும். எல்லாரையும் அவங்களுக்குள்ள ஈகோ பார்த்துட்டு மக்களை ஏமாத்திடுறாங்க, மக்கள் ஏமாந்துடுறோம்.
ரொம்ப ஒஸ்ட்டு. கொலை, கொள்ளை முயற்சி ரொம்ப ஓவராக போயிட்டு அட்மினிஸ்ட்ரேஷனில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணோம்.
இன்னைக்கு இப்போ கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருக்கு. கொலை, கொள்ளை, கள்ளுக்கடை திறப்பு
ஓரளவு சரியில்லாமல் இருக்கு. என்னத்தை சொல்ல, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாங்கல்ல, அது மூலியமா சட்டங்கள் ஒழுங்கு இல்லாமல் டாஸ்மாக்கு க்ளோஸ் பண்ணிட்டா தமிழ்நாடே திருந்தின மாதிரி.
ரொம்ப மோசமாக தான் சார்.
என்ன காரணம்?
அராஜகம் தான், கொலை கொள்ளை நடக்குது.
ஓகே, கடந்த ஆட்சியில் எப்படி இருந்தது? அண்ணா திமுக ஆட்சியில்
இல்லை, இவ்வளோ அதிகமாக தெரியல. இப்போ அதிகமாக தெரியுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்.
சார், தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எப்படி சார் இருக்கு?
நான் ஹெல்மெட் போடாமல் போனேன்னா பை மிஸ்டேக் பக்கத்தில் போகணுன்னா I have to pay 1000 rupees. நான் வந்து தெரியாமல் கீழே வந்து எனக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா I could not even claim my insurance amount. Accident ஆகி எனக்கு ஏதாவது கீழே வந்து ஏதாவது ஆச்சுன்னா என்னால் இன்சூரன்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ண முடியாது.
சரி
ஆனால் இதே நான் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு போனால் 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. இது என்ன கவர்மெண்ட் what they are? இது நான் வந்து not only the ruling பார்ட்டியை மட்டும் நான் சொல்ல, இது தப்பு தான். அண்ட் நேஷனல் பார்ட்டியாக இருக்கக்கூடிய bjp கூட 1 லட்ச ரூபா தரேங்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா உங்க ஃபேமிலி எல்லாம் கஷ்டப்படுறாங்கிறாங்க. ராணுவத்தில் இறந்த உங்க ஃபேமிலி தானே கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கும் அதே கஷ்டம். அவங்க ஏன்னா ராணுவத்துக்கு கொடுக்குறாங்கன்னா அவங்க நிஜமாவே தியாகம் பண்றாங்க, அவங்களுக்குலாம் என்ன கொடுக்குறாங்க?
சார், இதுவே திமுக என்ன சொல்றாங்க, மற்ற ஸ்டேட்ல இது மாதிரிலாம் நடக்குது, லிக்கர் சாப்பிட்டு வந்து இறக்குறவங்க இருக்கிறாங்க, கொலைகள்லாம் நடக்குது, தமிழ்நாட்டை அந்த மாதிரி காமிக்காதீங்க இந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டுங்கிறாங்க.
நான் வந்து டேக்ஸ் பே பண்ணுறது வந்து ரோட் டேக்ஸோ இல்லை நான் வந்து ஃபைன் கட்டுறதோ கர்நாடகாக்கோ, நான் மகாராஷ்டிராக்கோ, யூபிக்கோ, நான் வந்து வெஸ்ட் பெங்காலுக்கோ நான் கட்டலையே, நான் தமிழ்நாட்டில் தானே இருக்கேன் சார். நான் ஊர் சரியில்லைன்னு சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல என் வீடு சரியா இருக்கான்னு பார்க்கணும் சார். என் வீடே சரியா இல்லைன்னா நான் ஊரை போய் சொல்லி என்ன பண்ண போறேன்?
சார், கம்பேரிட்டிவ்ல ஏடிஎம்கே ஆட்சியில் எப்படி இருந்தது இந்த law and order, இப்போ எப்படி இருக்கு?
எனக்கு ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் தெரியல சார். போத் திராவிடியன் பார்ட்டிஸ் எனக்கு எந்த விஷயம் வித்தியாசமே தெரியல. கம்பேரிட்டிவ்லி அது கொஞ்சம் பெட்டரா இருந்தது. ஆனால் இன்னைக்கு
எதுவுமே இல்லை.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.